டிஎன்பிசியிலிருந்து அஃபிஷியலாக வந்திருக்க அறிவிப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். குரூப் 2 தேர்வு நடத்துவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. குரூப் 2, குரூப் 2A பதவிகளுக்கான தேர்வானது வரும் 25ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இதற்கான ஹால் டிக்கெட் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. மொத்தமாக குரூப் 2, குரூப் 2A காலி பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் 5529 காலி பணியிடங்கள் நிரப்பப்படுவ உள்ளன. இதற்கான முதல்நிலை தேர்வு ஏற்கனவே நடைபெற்று அதற்கான முடிவுகளும் அறிவிக்கப்பட்டன. மொத்தமாக முதல்நிலை தேர்வில் 11,78,175 பட்டதாரிகள் விண்ணப்பித்திருந்தனர். முதல்நிலை தேர்வானது கடந்த மாதம் மே மாதம் 21ஆம் தேதி நடைபெற்றது. இந்த தேர்வில் 9,94,878 பேர் எழுதினர். இதற்கான தேர்வு முடிவானது நவம்பர் 10ஆம் தேதி வெளியிடப்பட்டது. இதில் 57,641 பேர் தகுதி பெற்றுள்ளனர். இவர்களுக்கு மெயின்ஸ் தேர்வானது வரும் 25ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. மெயின்ஸ் தேர்வில் கட்டாய தமிழ் தகுதி தேர்வும் பொது அறிவு தேர்வும் நடைபெற இருக்கிறது. 300 மதிப்பெண்களுக்கு தேர்வானது நடைபெற இருக்கிறது. நேர்முக தேர்வு சில பணிகளுக்கு 40 மதிப்பெண்கள் நடத்தப்படும். இந்த தேர்வுக்கான தேர்வு மையங்கள் சென்னை, திருச்சி, மதுரை, கோவை உள்ளிட்ட 20 மாவட்டங்களில் மெயின்ஸ் தேர்வானது நடைபெறுகிறது. இதற்கான ஹால் டிக்கெட் அபிஷியல் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது என்பதை டிஎன்பிஎஸ்சி அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே குரூப் 2 தேர்வில் முதல்நிலை தேர்வில் தகுதியானவர்கள் ஹால் டிக்கெட்டை அபிஷியல் இணையதளத்தில் டவுன்லோட் செய்துக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. ஹால் டிக்கெட் டவுன்லோட் செய்யும்போது தங்களுடைய ஒரு முறை பதிவேற்ற எண் மூலமாகவும் விண்ணப்ப எண் மற்றும் பிறந்த தேதி மூலமாக ஹால் டிக்கெட் நுழைவுச் சீட்டை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத அபிஷியலாக டிஎன்பிசியிலிருந்து அறிவிச்சிருக்காங்க.